Myv three ads தோழமைகளுக்கு வணக்கம். இப்போ என்னங்க ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு போல். My three ads நிறைய பேர் தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க, எந்த ஒரு நியூஸும் வெளியே வரலை. யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோஸ் யாரும் தகவலை வந்து பகிர்ந்துக்கலை. அது மட்டும் இல்லை, நிறைய ரூமர்ஸ், அதாவது மைவி த்ரீ பற்றி என்ன பேசுறதுனே தெரியாமல் ஒரு சில வீடியோஸ், மைவி த்ரீ பற்றி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சில வீடியோஸ், அது மாதிரி பல வீடியோஸ் நான் பார்த்தேங்க, பல கருத்துக்களும் கேட்டிருக்கேன். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம், அது எதை பற்றி பார்த்தீங்கன்னா அதில் ஆட்சேபனையே இல்லை, Myv three ads அந்த நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சைலண்ட்டாக இருக்காங்க, என்ன விஷயம் இப்போ வர வீடியோவில் கூட எந்த ஒரு கருத்துமே இல்லை, எந்த ஒரு முக்கியமான விஷயமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் தான் இந்த வீடியோ அமைய போகுது. கடைசியில் பாருங்கள், கடைசியாக ஒரு நல்ல தகவலை தரேன். தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முழுசாக பாருங்கள், தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக இருங்க. இப்போ எல்லாருடைய மனசுலையும் ஒரே ஒரு கேள்வி தாங்க போயிட்டுருக்கு. எம்டிக்கு வந்து உள்ளே இருக்கும்போது வெளியே வந்துட்டால் அவர் பேசுவார், கண்டிப்பாக அப்டேட் ஏதாவது கொடுப்பாரு, அப்படிலாம் பேமெண்ட் போட்டுருவார் அப்படின்னு நினச்சோம். அவரும் வெளியே வந்தார், ஆனால் எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நன்றி செய்தியும் அப்புறம் நியூ இயருக்கு வந்து விஷயம் அவ்வளோதான் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி, எம் டேரக்டர்ஸ்க்கெல்லாம் பெயில் கிடச்சா அவங்க வெளியே வந்தால் தான் கம்பெனி ரன் பண்ண முடியும். ஸோ அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எந்த ஒரு ப்ரொசீஜரும் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சில கருத்துக்களும் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ்க்கும் பெயில் கிடச்சிருச்சு, எம்டிக்கும் பெயில் கிடச்சிருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் கம்பெனி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அவங்க தரப்புலேருந்து எந்த ஒரு தகவலும் வெளியில் சொல்லலைங்க, அமைதியாக இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணம் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான் மூடிட்டு போயிட்டாங்க கம்பெனி, அவ்வளோதான், இனிமேல் ரீஓப்பன் பண்ண மாட்டாங்க, பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் பெயிலில் வெளியே வந்திருக்கிறதுனால அவர் வந்து கம்பெனியை பற்றியோ இல்லை மக்களுக்கு ஆதரவாக நம்பிக்கை கொடு கொடுக்க வகையில் எந்த ஒரு பேச்சும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் எது உண்மை நம்ம தாங்க யோசிக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்டிஷன் பெயில் அப்படின்னு நான் சொல்லும்போது சில கட்டுப்பாடுகள் இருக்க தாங்க செய்யும். இன்னும் முழு தளர்வு கிடைக்க கிடையாது. அதாவது அவர் வந்து உள்ளே இருக்க முடியாமல் ஜஸ்ட் வெளியே இருக்கார். பட் அவர் உள்ளே இருக்கிறது வெளியே இருக்கிறது ஒன்று தான். ஏன்னா ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் அவரால் எதுவும் பேச முடியாது. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறமும் கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அவரால் எதுவுமே பேச முடியாது. ஸோ சுற்றி இருக்கிற டைரக்டர்ஸ்க்கும் சேம் ப்ரொசீஜர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிஷன் பெயிலில் வெளியே வந்திருக்காங்க. இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் கட்டுப்பாடுகள் இருக்கும்போது கம்பெனி பற்றியோ இல்லை கம்பெனி சார்ந்த விஷயங்கள் பற்றியோ மக்கள்கிட்ட வந்து தெரிவிக்கிறது அது வந்து ஒரு குற்றங்க, கிரைம். அதாவது இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருந்து கம்பெனி பற்றி யாராவது வெளியே சொல்கிறாங்கன்னா அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. ஸோ அதனால தான் அவங்க வந்து கம்பெனி பற்றி எந்த ஒரு நியூஸும் வெளியிடாமல் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மெயினாக போயிட்டுருக்கிறது என்னென்னா, யாருமே தகவல் தராதனால அவ்வளோதான் கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அதாவது இப்போ சமீபத்தில் கிடைச்ச தகவல், இன்றைய கிடைச்ச தகவல் வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கடி அப்டேட் கொடுப்பாரு இல்லைங்களா கேடிவி கார்த்திக் பிள்ளை அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கைதாயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பரவிட்டுருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. பட் அது அவர் வந்து கைதானதுக்கு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் வேற ஒரு வீடியோவில் இந்த பாலியல் துன்புறவு அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான செய்தி போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா Myv three ads அகென்ஸ்டாக இருக்கிறவங்க வந்து Myv three adsல இவர் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரியும் ஒரு ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருக்கு. பட் நீங்கள் யார் சொல்கிறதும் நம்ப வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேறு வகையில் சொல்ல போய் அது வேறு மாதிரி ஆனதுனால ஜஸ்ட் விசாரிக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவர் இன்னும் அரெஸ்ட் ஆக கிடையாது, விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு காலப்போக்கில் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இந்த ரூமர்ஸையும் யாரும் நம்ப வேண்டாம். நான் கூட Myv three ads பற்றி ரியலாகவே ஏதாவது அப்டேட், அதாவது அஃபிஷியலாக அப்டேட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வீடியோ போடலான்னு தான் நான் பார்த்தேன். பட் இப்போ சமீப காலமாக சில யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போடுறது அது எந்த வகையில் போடுறாங்க, எதுக்காக போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் மக்களுடைய மனசில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் குழப்பம் அடைகிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. கருத்துக்களை வந்து நீங்கள் அவங்க என்ன கருத்து வேணாலும் சொல்லிட்டு போட்டும், நீங்கள் உங்கள் மனசில் கேட்டு பாருங்கள். ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா, இனிமேல் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? ஸோ அந்த மாதிரி உங்கள் மனசுக்கிட்ட நீங்களே கேட்டு பாருங்கள். உங்களுக்கான விட உங்களுக்குள்ளதாக இருக்குது. ஸோ யார் சொல்கிறதையும் நீங்கள் நம்பணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அப்புறம் இன்னொரு தகவலும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், அதாவது ஒவ்வொரு டேட்டும் சொல்லி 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 எல்லாருமே கேட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே அலுத்து போயிருக்கும். ஏன் சம்டைம்ஸ் நானே சொல்லி எனக்கே அலுத்து போயிருச்சுங்க, இந்த டேட்டில் வந்துடும் அந்த டேட்டில் வந்துடும்னு சொல்லி. ஸோ நான் இப்போ எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்க விரும்பலை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கம்பெனிக்கும் இயர் இயர் எண்டுன்னு சொல்லி இருக்குங்க. ஸோ அந்த இயர் எண்டு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் தான். ஸோ அந்த மார்ச் மாதம் இயர் எண்டில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியோட கணக்கு வழக்குகள், எவ்வளோ டர்ன் ஓவர் ஆயிருக்கு, எவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கம்பெனியை வந்து இயர் எண்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிக்கணுங்க. லாஸ்ட் இயரில் எவ்வளோ இன்கம் வந்துச்சு, என்ன ஏது, எவ்வளோ எம்ப்ளாயிஸ் ஹையர் பண்ணியிருக்காங்க, குயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல தகவல் பல விஷயங்கள் வந்து ஆராய்வாங்க. இயர் எண்டு கம்பெனிக்கு வரப்போகுது. ஸோ நம்ம Myv three adsல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயராக எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் கிடையாது, எந்த ஒரு சேலும் பண்ண கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால இயர் எண்டில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவர், அதாவது எம்டியை வந்து நம்மளுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதை எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொன்னதுனால தான் நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் லாஜிக்கலாகவும் நம்ம நம்புகிற விதமாகவும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயர் எண்டில் எதுக்காக அவங்க சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறைய எதிரிகள் இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெளிப்படையாக சில விஷயங்கள் பண்ணும்போது அதை தடுக்கிறதுக்கு சில எதிரிகள் தானாகவே கிளம்பி வருவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவும் இவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. உள்ளே ச வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நான் நம்புகிறேன். My V three ads உறுப்பினர்கள் நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்மளுக்கு நல்லதே நடக்குங்க. ஸோ எல்லோரும் நம்பிக்கையாக இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நெகட்டிவாக கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் நெகட்டிவாக பண்ணுறாங்க. உங்களுக்கு நெகட்டிவாக பண்ணுற பண்ணுறது பிரச்சனை கிடையாதுங்க. பட் அது பாசிட்டிவாக இருக்கிறவங்களையும் பாதிக்குது. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் பண்ணும் போதும் சரி, இல்லை வேறு தகவல் பகிரும் போதும் சரி, கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தை உங்களுடைய வார்த்தை இல்லைங்க. அந்த வார்த்தை வந்து பல பேர் பல மக்களின் மனசில் வந்து ஆழமாக பதியுது. ஸோ அது நெகட்டிவாக இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ கூடிய விரைவில் நமது யூடியூப் சேனல்லையும் ஒரு நல்ல விஷயம் வரப்போகுது. அதை நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேங்க.